ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. எழுந்து நிற்போம் எல்லாரும்.
எழுந்து நின்று ஆண்டவரை தோத்தரித்து ஒரு அருமையான பாடல் கைகளை தட்டி உற்சாகத்தோடு இந்த ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இந்த ஆண்டு முழுவதும் இந்த நற்கருணை ஆண்டவர் செய்த இந்த ஆண்டவரை போற்றி புகழ்ந்து கைகளை தட்டி ஆரவாரத்தோடு மகிழ்ச்சியோடு ஆண்டவரை போற்றி புகழ்வோம். கைகளை தட்டி மகிமைப்படுத்துவோம்.
ஆராதனை நாயகன் நீரே, வேந்தரும் நீரே. சேர்ந்து எல்லாரும். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தரும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. கரங்களை தட்டி எல்லாரும்.
கைகளை தட்டி நல்லா உற்சாகத்தோடு பாடுவோம். இந்த ஆண்டு முழுவதும் செய்த எல்லா நன்மையும் நினைத்து பார்த்து இந்த ஆண்டவரை கைகளை தட்டி.
ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தரும் நீரே. பாடுவோம். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தரும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவோம். ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவோம். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தரும் நீரே.
மீண்டுமா எல்லாரும் ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தரும் நீரே, ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே, ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தரும் நீரே.
அப்பா, இதோ இந்த ஆண்டு முழுவதும் என்னையும் குடும்பத்தாரையும் பிள்ளைகளையும் கணவனையும் மனைவியையும் சொந்த பந்தங்களையும் நீர் ஆசீர்வதித்த கிருபைக்காக, இதோ இந்த புதிய ஆண்டை இதோ நாங்கள் பார்க்க இருக்கிற கிருபைக்காக, இந்த ஆண்டு முழுவதும் இந்த 2023 ஆசீர்வதித்த கிருபை நினைத்து பார்த்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த வல்லமையோடு ஆண்டவரை போற்றி புகழும் மகளே.
மாந்தர்கள் போற்றிடும் தெய்வம் மகிமையின் தேவனீரே. பாடுவோம். மாந்தர்கள் போற்றிடும் தெய்வம் மகிமையின் தேவனீரே, விடி வெள்ளியே எந்த பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. விடி வெள்ளியே எந்த பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தரும் நீரே. சேர்ந்து பாடுவோம். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தரும் நீரே, ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே, ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தரும் நீரே. ஹல்லேலூயா. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை நீரே. கரங்களை உயர்த்தி ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தர் நீரே,
எல்லாம் கரங்களை அசைச்சு அப்பா உமக்கு தோத்திரம் தோத்திரம் ஆண்டவரே என்று உம்மை புகழுகிறோம் அப்பா.
ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தர் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை நாயகன் நீரே,
நீ செய்த எல்லா சகல கிருபையில நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த 2023 அற்புத கரத்தினாலே எங்களை, எங்கள் குடும்பத்தாரையும், என்னுடைய பிள்ளைகளையும், என்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பையும், எதிர்காலத்தையும், தொழிலையும், ஆடு மாடுகளையும், இதோ அத்தனையும் நீருடைய திருக்கரத்தில் ஆசீர்வதித்த கிருபைக்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நோய்களிலிருந்து, பிணிகளிலிருந்து, இதோ அறுவை சிகிச்சையிலிருந்து எங்களை விடுதலைப்படுத்தீரப்பா.
ஆராதனை தெய்வம் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தர் நீரே.
உமக்கு கொடான கொடி நன்றி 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 இயேசுவே என்று ஆண்டவரை போற்றுவோம் போல மக்களே. இதோ ஆராதனை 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 ஆராதனை.
இயேசுவே,
இயேசுவே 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 இயேசுவே
இயேசுவே, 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 இயேசுவே,
செய்த சகல காரியங்களை நினைத்து பார்த்த ஆண்டவரே இயேசுவே உமக்கு தோத்திரம் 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 அப்பா.
இயேசுவே. அல்லேலூயா, ஹல்லேலூயா,
எத்தனையோ இன்னல்கள், எதிர்பார்க்க சிக்கல், பிரச்சனை, துன்பம், துயரம், கடன் சுமை, அறுவை சிகிச்சை அத்தனை என்று என்னுடைய குடும்பத்தாரையும், என் பிள்ளைகளையும், என் கணவன் மனைவியையும், இதோ என்னுடைய பெற்றோரையும், என்னுடைய பேர குழந்தைகளையும் அற்புத கரத்தினாலே என்னை ஆசீர்வதித்த கிருபைக்காக உமக்கு கொடான கொடி நன்றி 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 சொல்லுவோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
தோத்திரம் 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 ஆண்டவரே. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
இயேசுவே, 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 இயேசுவே. கரங்களை உயர்த்தி எல்லாரும் துதிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
ஹalleluya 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 ஹalleluya.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, இயேசுவே,
இந்த 2023க்காக உமக்கு நன்றி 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 நன்றி.
இயேசுவே, இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
ஆயுள் முடியும் வரை
நன்றி இயேசுவே.
உம்மை தொழுதிடுவே.
அப்பா, நீ செய்த எல்லா கிருபை நினைத்து பார்த்து ஆயுள் முழுவதும் உமக்கு நன்றி செலுத்து ஆண்டவரே.
ஆயுள் முடியும் வரை
இதோ என் ஆயுள் காலம் போதாது, அந்த அளவிற்கு என்னையும் குடும்பத்தாரும் மேல் நீர் அக்கறை கரிசனை கொண்டு நீர் கரம் பிடித்து வழிநடத்தினப்பா.
உம்மை தொழுதிடுவே, உம்மை தொழுதிடுவே.
நன்றி ஆண்டவரே. இந்த 2023 ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாக கொடுத்தீரப்பா. எத்தனை எத்தனையோ கிருபைகள், எத்தனை எத்தனையோ வல்லமை, எத்தனையோ சக்திகள், எத்தனையோ எல்லா காரியங்கள் நல்ல முறையில் ஓய்வு பெற்றதற்காகவும், நல்ல முறையிலே உடல்நலத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பதற்காகவும், கணவன் மனைவியாக இருப்பதற்காக, பிள்ளைகள் பெற்றோராக வாழ்ந்து கொண்டிருப்பதற்காக, நல்ல தொழில் முன்னேற்றத்தை கொடுத்து நல்ல பேக்கரியை கொடுத்தீரப்பா.
இயேசையா, இயேசையா, இயேசுவே,
இன்னும் எத்தனையோ காரியங்களை ஆடு மாடுகளுக்கு நல்ல உடல்நலத்தை கொடுத்தீர், விவசாயத்தை ஆசீர்வதித்தீர், திருமண காரியங்களை ஆசீர்வதித்தீர், குழந்தை செல்வத்தை கொடுத்தீர், குடும்ப இதோ பிரிந்த குடும்பங்களை ஒன்று சேர்த்தீர், பிள்ளைகளுக்கு இதோ நல்ல முறையிலே திருமண காரியங்களை நீர் ஏற்பாடு செய்து கொடுத்தீரப்பா.
Thank you, Jesus.
அத்தனைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. ஆயுள் முழுவதும் அல்ல, இறந்த பிறகும் கூட உமக்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிற ஆண்டவரே. அந்த அளவுக்கு எங்கள் மேல், எங்கள் குடும்பத்தின் மேல், தொழிலின் மேல் அக்கறை கொண்டு எங்களை ஆசீர்வதித்திருக்கிறப்பா. உமக்கு நன்றி இயேசு என்று ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
நன்றி இயேசுவே.
குடும்பத்தில் இருந்த எல்லா காரியங்களும் நினைத்து பார்ப்பான் அனுபவிக்கல. சிறப்பான விதத்தில் ஒவ்வொரு மாதம் ஒரு காரியத்திற்கு நன்றி செலுத்தணும் என்றால் 10 மாதத்திற்கு 10 காரியங்களுக்காக நன்றி செலுத்தணும். ஆனால் நேரம் இல்லை, நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம். என்ன ஜனவரி என்றைக்கு நம்ம என்ன ஜெபித்தோம், எதற்காக ஜெபித்தோம், யாருக்காக ஜெபித்தோம், யாருக்காக என் நினைவு இருக்கா? நினைத்து பாருங்க அன்பர்கள், எல்லாம் மறந்து போய்விட்டது. அன்றன்றைய கவலை அன்றன்றைய போவதும் என்று ஆண்டவர் சொன்னது போல அன்றன்றைய கவலை அன்றன்றைய ஏதோ இந்த ஒரு நாள் சென்று விட்டால் கடந்து விட்டால் போதும், ஆசீர்வாதத்தை நான் பெற்று விடுவேன் என்று உறுதியான நம்பிக்கையோடு பலதரப்பட்ட நாட்களை எதிர்நோக்கோடும் தன்னம்பிக்கையோடும் ஆண்டவருடைய இறை பிரசனத்தோடும் ஏதோ இந்த ஆண்டவர் அர்க்கனை ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதும் கடைசி நாளில் இருக்கின்றோம்.
இயேசப்பா.
அடுத்த ஆண்டுக்கு நம்ம புதிய ஆண்டிற்கு 2024க்கு செல்ல இருக்கிறோம், 24க்கு செல்ல இருக்கிறோம். நினைத்து பார்ப்பான் பவிகளே, கொரோனா காலங்களில் சமீபத்தில் எத்தனை எத்தனை என்னுடைய உற்றார் உறவினர்களை இறந்து போய்விட்டார்கள், நண்பர்கள் இறந்து விட்டார்கள், அறிந்தவர் தெரிந்தவர் இறந்து விட்டார்கள், ஏதோ நோய் நொடியோடு வியாதியோடு ஏதோ ஒரு சூழ்நிலையில் இறந்து போய்விட்டார்களே. ஆண்டவர் நமக்கு உயிர் பிச்சை கொடுத்திருக்கிறார் என்றால் எவ்வளவு மகத்தானது, எவ்வளவு மேன்மையானது. ஆண்டவரை எப்படி நம்ம நினைத்து நன்றி செலுத்த நினைத்து பார்க்க அனுபவிக்கிறேன். ஆபத்து விபத்திலிருந்து சிக்கியிருந்தோம்னா இந்நேரம் சாம்பலாயிருப்போம், இன்னொரு மண்ணோடு மண்ணாக மக்கி போய் இருந்திருப்போம். ஆண்டவர் அதெல்லாம் நம்மை கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தினாரே. நன்றி செலுத்த வாக்களே. நன்றி இயேசுவே என்று சொல்வோம், நன்றி இயேசுவே என்று சொல்வோம், நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
நீ செய்த சகல காரியங்களை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே என்ற சிந்தனையோடு கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறேன்.
நன்றி இயேசுவே. நன்றி இயேசுவே.
கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா என்ற பாடலை பாடி இந்த ஆண்டு முழுவதும் கரைபிடித்து வழிநடத்திய தேவனை நினைத்து பார்த்து நாம் நன்றி கூறுவோமா. கரங்களை நல்ல மேலே உயர்த்தி கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறப்பா, கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே என்று பாடுவோமா?
கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன். நான் நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன்.
அப்பா,
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ராஜா உமக்கு நன்றி.
அப்பா,
அப்பா உமக்கு நன்றி.
ஏ ராஜா,
ராஜா உமக்கு நன்றி. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு
கண்ணீரோடு, இந்த 12 மாதங்கள் 365 நாட்கள் கடந்து வந்த பாதையை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
நன்றி சொல்கிறேன். நான் நன்றி சொல்கிறேன். அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி.
அப்பா,
அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன். நான் நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன்.